Madurai பொதுப்பணித்துறை மண்டல தலைமை பொறியாளர் அலுவலகம் தல்லாக்குளம் பகுதியில் உள்ளது. இந்த வளாகத்தை கர்னல் பென்னி குயிக் வளாகம் என அழைப்பர். இங்கு பெரியார் வைகை வடிநில கோட்டம், பெரியாறு பிரதான கால்வாய் கோட்டம், குண்டாறு வடிநில கோட்டம், பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வள ஆதாரத்துறையின் தலைமை பொறியாளர்கள் அலுவலகங்கள் உள்ளிட்ட தென் மாவட்ட அளவில் முக்கிய அலுவலகங்கள் உள்ளன. இங்குள்ள வைகாசி இல்லம் செல்லும் பாதையும் குமிருட்டாகவே உள்ளது. இங்கு முதல்வர், பாதுகாப்பு அதிகாரிகள் உள்ளிட்டோர் தங்கி செல்கின்றனர். தென் மாவட்டங்களில் இருந்து இந்த அலுவலகங்களுக்கு தினமும் நூற்றுக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். ஆனால் அடிப்படை வசதிகள் எள் முனையளவும் இல்லை. தெருவிளக்கு, சாலை, டாய்லெட் உள்ளிட்ட வசதிகள் இல்லை. தெருவிளக்குகள் இல்லாததால் இரவு முழுவதும் குமிருட்டாக உள்ளது. ஆண்டுதோறும் பராமரிப்பு பணிக்காக பதினைந்து கோடி ரூபாய்க்கும் அதிகமாக நிதி ஒதுக்கியும் எவ்வித பராமரிப்பும் இல்லை. பராமரித்ததாக கணக்கு காட்டி தொகையை அதிகாரிகள் ஏப்பம் விடுவதாக புகார் எழுந்துள்ளது. பெண் ஊழியர்கள் பாதுகாப்பு கருதி தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் உடனே பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இரவில் பதுங்கியிருக்கும் சமூக விரோதிகளை போலீசார் கைது செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.